ஓம் சாய்ராம். Saibabawin Charitram சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் அனு. நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ரொம்ப நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க பாபாவுடைய லீலைகளை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. இன்றைக்கி வீடியோவில் வந்து நரஹரி டுவெண்ட்டி ஒன் டேஸ் பாபா கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் லைஃப்பில் என்ன நடந்துச்சு, பாபா சொன்ன நபரை அவர் மீட் பண்ணாரா இல்லையாங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுடைய ஒரு பொண்ணோட அம்மா சுமதி அவங்க வந்து கேன்சர்னால் பாதிக்கப்பட்டு போன வியாழக்கிழமை அதுவுமா இறந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு இன்றைக்கி கூட்டு பிரார்த்தனையில் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணுங்கிறது வச்சு நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னையில் இருந்து நம்ம Kootuprarthanai வைக்கிற போது எல்லா விதமான கஷ்டங்களும் நம்ம கிட்ட இருந்து போயிடணும், சகல கஷ்டமும் நம்மளை நம்மளை விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை செய்ய போகிறோம். அது எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, நோயினாலே பாதிக்கப்பட்டவங்க, ஃபேமிலி பிரிஞ்சு போன ஃபேமிலி ஒன்று சேரணும்னு, கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே விட்டு நம்மளை விட்டு போயிட்டு நம்ம நல்லபடியாக சௌபாக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கணும். அதனால் கண்டிப்பாக கடைசியில் Kootuprarthanai இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே இருக்க வேண்டுதல்களை ஸ்ட்ராங்காக பாபா கிட்ட வச்சு நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நரஹரி டுவெண்ட்டி ஒன் டேஸ் பாபா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாபா வந்து டோங்கா உனக்காக வெயிட் பண்ணுது, நீ இதுக்கப்புறம் போ அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து வழி அனுப்பி விடுவார் ஹக் பண்ணிவிட்டு. நரஹரி வந்து அதுக்கப்புறம் ஷீரடியிலேருந்து கிளம்பி போயிடுவார். பாபா சமாதி ஆனதுக்கப்புறமும் அவரால் வர முடியாது. நரஹரிக்கு வந்து பாபா அந்த கைரேகை ஜாதகம் பார்க்கறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பிளஸ்ஸிங்காக கொடுத்து ஹ நம்ம நீ வந்து பாமிஸ்ட்ரியை ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார்ல. அந்த பிளஸ்ஸிங்ஸ்க்கு அப்புறமா நரஹரி வந்து யார் கையை நீட்டினாலுமே அவங்க ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்க போகுதுங்கிறத வந்து நரஹரி வந்து கரெக்டாக பார்த்த உடனே தெள்ளம் தெளிவாக வந்து சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. அவருக்கு வந்து பா இந்த மாதிரி கைரேகை பார்த்ததுக்கப்புறமா வந்து பார்க்குறாங்களே, அவங்க வந்து நரஹரிக்கு ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவரெல்லாம் வாங்கிக்க கூச்சப்படுவார். இருந்தாலும் அவருக்கு பாபா சொன்ன வார் வார்த்தைகள் ஞாபகம் இருக்கும். பாபா சொல்வார்ல, இந்த மாதிரி நானே வந்து யாசகம் பெற்று தான் நான் சாப்பிட்றேன், உனக்கும் உனக்கு சாப்பாடு கிடைக்கும், தன்னால் வரும், உனக்கு கிடைக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அதனால இந்த மாதிரி ஃபுட்ஸ் அவர் வந்து கூச்சப்பட்டாலுமே நம்ம பாபா சொல்லியிருக்காருன்றதுக்காக அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவரும் அந்த ஃபுட்ஸு அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்குவார்.
இப்போ வந்து நரஹரிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ஓகேவா? அவருக்கு வந்து இந்த மாதிரி கை கைரேகை ஜோதியம் ஜோதிடம் பார்த்துட்டு அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வயசாயிடுச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் இவருக்கு வந்து ஒரு கடுமையான வயிற்று வலி வருது. இவர் மும்பையில் இருக்கக்கூடிய கிம் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறாரு. அதுவும் பாருங்கள், பாபா சொன்ன மாதிரி அந்த கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் தான் அது. பாபா சொல்லியிருப்பார்ல, நீ ஒரு ஓஷனில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் ஒருத்தரை மீட் பண்ணுவ, அவர் என்னோட நண் நண்பருன்னு சொல்லியிருப்பார்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் வந்து இப்போ நரஹரி அதே மாதிரி அட்மிட் ஆகுறாரு வயிற்று வலினால். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரீட்மெண்ட்டு ஆகிட்டு அந்த அந்த அட்மிட் ஆகிட்டுருக்க அந்த நாட்களில், ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கக்கூடிய நாட்களில் ஃப்ரீயாக இருப்பாங்க பார்த்தீங்களா, டாக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க ஃப்ரீ பீரியடில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸை கூப்பிட்டு கைரேகையை வந்து இவர் பார்ப்பார். எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, ஆமாம் நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் கணிச்சு சொல்கிறீங்க, எங்கள் லைஃப்பில் நடந்ததெல்லாம் சொல்கிறீங்களே, எல்லாமே ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அப்போ அந்த டாக்டர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய one of the doctor Sashikant Zaveri, இவர் தான் பாபா வந்து சொல்லியிருக்காரு, என்னோட என்னோட நண்பரை நீ மீட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அந்த ஜவேரி டாக்டர் கிட்ட வந்து மற்ற கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோ டாக்டர்ஸ்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் வந்து அட்மிட் ஆயிருக்காரு வயிற்று வலினால, அவர் வந்து நல்ல கைரேகை பார்க்குறாரு, அவர் சொல்கிறதெல்லாம் அது உண்மையாகவே இருக்குது, உண்மையிலுமே நம்ம லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னும் போதெல்லாம் இவருக்கு வந்து இதுலலாம் பெருசாக உடன்பாடு இருக்காது, நம்பிக்கையும் இருக்காது சவேரிக்கு. ஏன்னா பாபா இவரை பற்றி முன்னாடியே நரஹரி கிட்ட சொல்லியிருக்காருல, என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஏத்திஸ்ட்டு, இந்த மாதிரி கடவுள் பற்றிலாம் நம்ப மாட்டான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் நம்ப மாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அதனால வந்து அவரோட அவரோட பிறப்பே இப்போ அப்படி தான் இருக்குது, அவர் இந்த மாதிரி விஷயங்களை நம்பலை. அப்போ இருந்தாலுமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களேன்றதுக்காக ஒரு சண்டே அன்னைக்கு ஜவேரி வந்து என்ன பண்ணுவாருன்னா நரஹரி கிட்ட போவார். நரஹரி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்வார், நீங்கள் கைரேகையெல்லாம் பார்ப்பீங்கன்னு சொல்லி எங் சொன்னாங்க, எங்கே இருந்து கொஞ்சம் பாருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலாக தான் ஒரு ஜாலியான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணுவார். அப்போ டாக்டர் டாக்டர் ஜவேரியோட கையை பார்ப்பார் நரஹரி. நரஹரி பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டு மேலே அண்ணாந்து பார்த்து, பாபா உங்களுடைய விளையாட்டு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி பாபா கிட்ட பாபா கிட்ட பேசிகிட்டு இருப்பார். வானத்தை பார்த்து, அதாவது மேலே சீலிங்கை பார்த்துட்டு அண்ணாந்து பேசிக்கிட்டு இருப்பார். பாபா உங்கள் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா, இப்படியா உங்கள் லீலைகளை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி வந்து பேசிகிட்டு இருப்பார். ஆனால் டாக்டர் ஜவேரிக்கு ஒன்றுமே புரியாது. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசுகிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே, யார் அந்த பாபா அப்படின்னு கேட்பார். அப்போ வந்து இங்கே பாருங்க, நரஹரி சொல்வார், இங்கே பாருங்க, உங்களோட கைரேகையை வந்து எனக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒரு கைரேகை, இந்த கைரேகை எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ அந்த டாக்டர் சொல்வார், சவேரி சொல்வார், நானே உங்களை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இப்போ தான் கை நீட்டுறேன், இதுக்கு முன்னாடி என் ரேகையை நீங்கள் எங்கேருந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து நரஹரி கிட்ட கேட்பார். அப்போ தான் வந்து நரஹரி சொல்வார், என்கிட்ட பாபா சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. அவரோட ரூம், நரஹரிக்குன்னு ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் தான் வந்து அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போ வந்து நரஹரி என்ன பண்ணுவார்னா, அவர் பக்கத்தில் இருக்க ஒரு பாக்ஸில் இருந்து பாபா கொடுத்து அந்த வரைஞ்சி காட்டியிருப்பார்ல பாபா, அதை எடுத்து காட்டுவார். அப்போ காட்டும் போது எனக்கு ஒன்றுமே புரியல, போங்க நீங்கள் என்னமோ சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் விடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான ஒரு மன மனநிலையில் டாக்டர் வந்து சவேரி எழுந்து போயிடுவார். கொஞ்ச நேரம் கழித்து அவரே மறுபடியும் வருவார். வந்ததுக்கு அப்புறமா ஏங்க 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 இப்படி குழப்பிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லுங்க, என் கைரேகை உங்களுக்கு எப்பங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி கிட்ட கேட்பாரு. அப்போ நரஹரி என்ன பண்ணுவார், கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு, இப்போ நான் என்ன சொன்னாலுமே நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்களே, ஏன்னா எனக்கு பாபா வந்து உங்கள் கைரேகையை எனக்கு முன்னாடியே எனக்கு வரைஞ்சி காட்டியிருக்காரு, அவர் அவர் சொன்ன சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு சில பொருட்களும் உங்ககிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஐயோ யாருங்க அந்த பாபா அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்லுவார், இப்போ நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நான் நம்பலை தான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஜவேரி நரஹரி கிட்ட கேட்பாரு. அப்போ நரஹரி சொல்வார், சரி ஓகே, நீங்கள் நம்புறதுக்கு நான் ரெண்டு விஷயங்கள் சொல்கிறேன், அந்த ரெண்டு விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி கேட்பார். இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது ஜவேரியை மீட் பண்ணி முதல் நாள், ஓகேவா, முதல் நாள் பேசிகிட்டு இருக்காரு. பாபா ஏற்கனவே சொன்னாரா, என் நண்பரை நீ மீட் பண்ணுவ, நீ மீட் பண்ணி பேசின முதல் நாள்ல இருந்து மூணாவது நாளில் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும், நாலாவது நாள் சாப்பாடை சாப்பிட மாட்டாருன்னு சொல்லி பாபா சொல்லியிருப்பார்ல, அதே தான் இப்போ முதல் நாள் நரஹரி வந்து ஜவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இப்போ ரெண்டு விஷயத்த சொல்லுவேன், அந்த ரெண்டு விஷயம் நடந்துருச்சுன்னா நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி ஜவேரி கிட்ட கேட்பாரு. அதுக்கு டாக்டர் ஜவேரி என்ன பண்ணுவார், சரி ஓகே நீங்கள் சொல்லுங்க, நடந்துச்சுன்னா அப்புறம் நம்புறதா நம்பலையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி கிட்ட கேட்பாரு. அப்போ நரஹரி சொல்வார், நீங்கள் இன்னையில இருந்து மூணாவது நாள் ஒரு பெரிய ஃபைட்டில் இன்வால்வ் ஆவீங்க, அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஃபோர்த் டே அன்னைக்கு நீங்கள் வந்து மத்தியானம் லஞ்சை நைட்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணுவீங்க, நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். இந்த ரெண்டு விஷயம் நடந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம் சார், இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி வந்து ஜவேரி கிட்ட சொல்லிட்டு சிரிச்சுட்டே அனுப்பி விட்டுருவாரு. ஓகேவா, இந்த ரெண்டு விஷயம் டாக்டருக்கு சில்லியாக தான் தெரியும், இருந்தாலுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடந்துச்சுன்னா பார்த்துக்கலான்ட்டு ஒரு அசால்ட்டாக அவர் போவார். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு அன்னிலேருந்து மூணாவது நாள் அன்னைக்கு வந்து இவர் வந்து ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருப்பார். பஸ்ஸில் இவர் மட்டும் இல்லாமல் இவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரெண்டு பேர், ரெண்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க கூட போயிட்டுருப்பார் பஸ்ஸில். பஸ்ஸில் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு அம்மா வந்து அந்த பஸ்ஸை பஸ்ஸில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க கையில் வந்து ஒரு குழந்தை இருக்கும். டிக்கெட்டு வாங்கி அந்த குழந்தைகிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தை விளையாடிக்கிட்டே இருக்கும்போது காற்றுல வந்து ஜன்னலில் பறக்க விட்டுறோம். அந்த டைமுன்னு பார்த்து செக்கிங் இன்ஸ்பெக் இன்ஸ்பெக்டர் வருவாங்க. பஸ்ஸை நிப்பாட்டி எல்லார்கிட்டையும் டிக்கெட் வாங்கிட்டு வாங்கியிருக்காங்களான்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா கிட்ட டிக்கெட் இருக்காது. குழந்தை பறந்து பறக்க விட்டுருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ பக்கத்தில் தான் டாக்டர் ஜவேரியும் இருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே இருப்பாங்க. அப்போ இவங்க மூணு பேருமே சேர்ந்து சொல்லுவாங்க, ஆமாம் சார் நாங்கள் பார்த்தோம், அந்த அம்மா வாங்கினாங்க, அந்த குழந்தை பறக்க விட்டுருச்சு, நாங்கள் இங்கே தான் இருக்கோம் ரொம்ப நேரமாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அம்மாவை வார்ன் பண்ணுவாங்க, இதுக்கப்புறம் ஒழுங்காக இருந்துக்கோங்க, இந்த மாதிரி குழந்தைகிட்டலாம் வந்து டிக்கெட்டை கொடுக்காதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, போயிடுவாங்க. போகும்போது அந்த அப்போ வந்து அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய கண்டக்டர் வந்து என்ன பண்ணுவான்னா, உங்களுக்கு என்ன சார் வந்துச்சு, அந்த அம்மா டிக்கெட் வாங்கி ஒழுங்காக வச்சுக்கலன்னா நீங்கள் எதுக்கு அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இந்த கண்டக்டர் தேவையில்லாத பேசும்போது ஜவேரிக்கும் கோபம் வந்துடும். ரெண்டு பேருமே பேசி வாக்குவாதமாகி ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகிட்டு டிரைவர் என்ன பண்ணுவார்னா பஸ்ஸை கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருவார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இவர் இருக்கிற விஷயங்களெல்லாம் ஜவேரி வந்து கிளியர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்திட்டு வீட்டுக்கு வரத்துக்கே நைட் ரொம்ப நேரம் ஆகிடும். வந்ததுக்கப்புறம் யோசிப்பார், ஆமாம் இன்றைக்கி கரெக்டாக பாருங்கள் நரஹரி சொன்ன மாதிரி நம்ம லைஃப்பில் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த நாள் ஃபோர்த் டே அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம மூணு பேருக்கு மூணு பேருமே நம்ம சாப்பாடு வாங்கி இப்போ மதியானம் சாப்பிடுவோம், அந்த சாப்பாடை கூட பாரு ஒருத்தரோட காசு ஒருத்தர் சாப்பிட வேண்டிய சாப்பாடை மட்டும் வாங்கி மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரோட காசு மீதி இருக்குல்ல சாப்பாடு வாங்குற காசு, அதை சேர்த்து வச்சு நம்ம வந்து ஒரு சினிமாவுக்கு போய் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சவேரி வந்து பிளான் பண்ணியிருப்பார். ஓகேவா, இதெல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் நடக்குது. அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ரெண்டு டாக்டர்ஸும் சரி ஓகே ஒருத்தர் சாப்பாடு மட்டும் வாங்கி மூணு பேர் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்து அவங்க அவங்க வீட்டு திண்ணையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பார்சல் வாங்கி வச்சு ஓப்பன் பண்ணி சாப்பிட்றதுக்கு கையில் தாங்க எடுப்பாங்க. அதுக்குள்ளே பாருங்கள் அங்கே அங்கே ஒரு அம்மா ஓடி வருவாங்க. அங்கே ஆக்சுவலி அங்கே கோவா பீப்புள்ஸ்லாம் வந்து நிறைய கடைகள் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் அந்த அங்கேருந்து ஒரு அம்மா வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய இருபது வயசு பையனுக்கு வந்து ஃபிக்ஸு ரொம்ப வந்து சிவியராக வந்துருச்சு. அப்போ என்ன ஆகும்னா டாக்டர்ஸ் இவங்க இந்த டாக்டர் தான் டாக்டர் வீடுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அப்போ இவங்க ஓடி வந்து என் பையனை காப்பாற்றுங்க என் பையனை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கதறும் போது டாக்டர்ஸ் அப்போ தான் சாப்பிட்றதுக்காக சாப்பாடு கையில் எடுத்திருப்பாங்க, யாரும் இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. ஓகேவா? இவங்க இந்த மாதிரி கதறி வந்துடனோடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போயிடுவாங்க, சாப்பாடை வச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக. அந்த பையனுக்கு ரொம்ப ஃபிக்ஸ் ரொம்ப சிவியராக வந்திருக்கும். அவனை வந்து அங்கேயே வச்சு ட்ரீட் பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போ போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் பையன் வந்து இறந்து போயிடுவான். ஓகேவா? அப்போ அந்த டாக்டர் வந்து ரொம்ப நேரம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க நைட்டு வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. பட் அந்த பையனை காப்பாற்ற முடியாது, இறந்து போயிடுவான். டுவெல் ஓ கிளாக் மேலே தான் இவர் என்ன பண்ணுவார், நைட்டு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் இவர் வந்து மத்தியான லஞ்சையே டுவெல் ஓ கிளாக் மேலே தான் சாப்பிடுவார். அப்போ தான் யோசிப்பார், ஆமாம் இவர் சொன்ன மாதிரி தேர்ட் டே ஃபைட்டும் நடந்துச்சு, ஃபோர்த் டே இன்றைக்கி சாப்பாடும் சாப்பிடல நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு புரியும். அடுத்த நாள் இவரே வருவார், நரஹரி கிட்ட வருவார். ஆமாம் நீங்கள் சொல்கிறதுனா நட நடந்துச்சு என் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி பொலைட்டாக வந்து ஜவேரி வந்து நரஹரி கிட்ட உட்காருவார். அப்போ தான் வந்து நரஹரி சொல்வார், பாபா என்கிட்ட உங்களை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து யாருங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்பார். அப்போ தான் ஒரு நரஹரி சொல்வார், நீங்கள் நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் தானே பிறந்தீங்க, பாபா என்கிட்ட சொல்லியிருக்காரு, அவர் இறந்து இருபது வருஷம் கழிச்சு தான் நீங்கள் பிறப்பீங்கன்னு என்கிட்ட பாபா முன்னாடியே சொல்லியிருக்காரு, அதனால தான் நான் வந்து உங்கள் கைரேகையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், பாபா தான் எனக்கு இந்த கைரேகையை வரைஞ்சி காட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி இருக்கிற ஸ்டோரிஸ்லாம் ஜவேரி கிட்ட சொல்வார். இப்போ நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்க ஃபோட்டோஸ்லாம் ஒரிஜினல் ஃபோட்டோஸ் தான். டாக்டர் ஜவேரியோட ஃபோட்டோ தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவருடைய கைரேகையை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து அந்த ஃபிஷ் டைப்பில் வந்து அந்த மவுண்ட் ஆஃப் வீனஸில் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்ணுவார்னா, நரஹரி பாபா சில விஷயங்கள் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு பாபா ஏறி நின்று கொடுப்பாரு பார்த்தீங்களா, ஒரு துணியில் அவரோட சிர்வேஷில் ரெண்டாக கிழிச்சு அது மேலே பாபா எழுந்து நின்று அதுக்கப்புறம் ஒரு கால் கால் பாதுகா வந்து அதில் படியும்ல, அந்த துணியை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு பா பாபா இது உங்ககிட்ட கொடுக்க சொன்னார், இதில் அவரோட கால் பாதுகா இருக்குது, ஒன்று பித்தளையிலையும் இன்னொன்று கல்லுலேயும் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு பாபா சொல்லியிருக்காரு, அதனால நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப் நான் வந்து இறக்க போகிற டைம் ஆயிடுச்சு, இறக்குற டைம் வந்துருச்சு எனக்கு, இதையும் பாபா என்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் என்னுடைய கடைசி ட்ரெமிஷன்ஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அவர் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, நரஹரி வந்து டாக்டரோட வல பாபா வந்து அவரோட இடது காதில் சொல்லியிருப்பார்ல, ஒரு மந்திரம் சொல்லியிருப்பார்ல, ஜென்ம ஜென்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்கியசாயின்ட்டு, அந்த மந்திரத்தை நரஹரி டாக்டரோட வலது காதில் சொல்லணும். ஓகேவா? இப்போ இவர் இதே மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லிடுவார். இவர் தான் டாக்டர் ஜவேரி. ஓகேவா? சசிகாந்த் ஜவேரி.
இப்போ நரஹரி ஜவேரி கிட்ட சொல்லிடுவார் அந்த மந்திரத்தை. சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லுவார், டெய்லியுமே முப்பத்தி ஆறு வருஷம் டெய்லி நைட்டு ஒரு மணிக்கு எழுந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு டைம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஏன்னா நீங்கள் அப்படி சொன்னால் தான் இந்த பாதுகாக்கு வந்து அந்த அந்த எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வழிபாட்டுக்கு இந்த இந்த பாதுகாசை கொண்டு வர முடியும். ஒரு பாதுகா வந்து வழிபாட்டுக்கும் இன்னொரு பாதுகா வந்து அபிஷேகத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்லியிருக்காரு. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இதெல்லாம் ஒப்படைச்சிட்டேன். நான் இறந்ததுக்கப்புறம் என்னோட திங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, ஏ நீங்கள் என்னோட லாஸ்ட் ரைட் நீங்கள் தானே பண்ணுறீங்க, என்னை எரிக்கும் போது என் பொருட்களெல்லாம் கூடவே போட்டு எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி சொல்வார். ஏன்னா நரஹரிக்கு யாருமே கிடையாது, ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம். அப்போ இந்த டாக்டர் என்ன பண்ணுவார், இவ ரெண்டு நாள் கழிச்சு நரஹரி இறந்து போயிடுவார். இவர் தான் எல்லாத்தையும் பண்ணி முடிப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா டாக்டரும் அதே மாதிரி பாபா சொன்ன மாதிரியே அந்த பாதுகாசை ஒன்று ஸ்டோன்லேயும் இன்னொன்று பித்தளையிலையும் ரெடி பண்ணிடுவார். ரெடி பண்ணிவிட்டு அந்த துணி இருக்குல்ல, அந்த அந்த ஷிர்வேஸ் வச்சு தானே பண்ணியிருக்காரு பாதுகா, அந்த பாதுகா அந்த வந்து அந்த துணியில் வந்து படிஞ்சிருக்குல்ல, அதை விரித்து வச்சுட்டு அந்த ஸ்டோனும் அங்கேயே இருக்கும், பித்தளையில் இருக்க பாதுகாவும் அங்கேயே இருக்கும். விரித்து வச்சுட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த துணி அந்த பாதுகாக்குள்ளேயே உள்வாங்கிரும், மறைஞ்சு போயிடும், அந்த பாதுகாக்குள்ளேயே போயிடும். ஓகேவா? அப்போ இவரை ரொம்ப ஆச்சரியப்படுவார். ஸோ பாபா மேலே இவருக்கு ரொம்ப ஈடுபாடு வந்து பாபாவோட டிவோட்டியாகவும் ஆயிட்டார். ஒரு டைம் வந்து இதே மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் பாபாவோட ப்ரேயர்ஸ் வச்சுட்டு இருக்கும்போது பாதுகாக்கு வந்து அந்த பூலாம் போடாமல் பாபாவுடைய ஃபோட்டோவுக்கு மட்டும் பூ போட்டு மாலை போட்டு இவர் ப்ரேயர் பண்ணியிருக்காரு டாக்டர் சவேரி. ஆனால் அந்த மாலை தன்னால் வந்து கீழே கீழே விழுந்து பாதுகாவை சுற்றி அப்படியே வந்து ரவுண்டாக வந்து பாதுகா மேலே விழுந்திருக்கு மாலை. ஓகேவா? ஸோ இந்த இந்த பாதுகாவை பாதுகாவை பார்த்து தரிசனம் பண்ணிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப பெரிய பாக்கியம். இன்னமும் அந்த புனேயில் வந்து டாக்டர் ஜவேரியோட இடத்துல அந்த பாதுகா இருக்குது. யார் போனாலும் அந்த பாதுகா பார்த்து நம்ம வந்து வழிபட்டுட்டு வரலாம். பல பேர் வீட்டில் இப்போ அந்த பாதுகாவோட ஃபோட்டோ இருக்குதுன்னா அதுக்கு டாக்டர் ஜவேரியோட பிரார்த்தனை தான் காரணம். முப்பத்தி ஆறு வருஷம் ஒரு மணிக்கு அவர் எழுந்து நைட்டு இந்த ப்ரேயர்ஸை வந்து பாபாவோட ப்ரேயர்ஸை வச்சு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாதுகாவை வந்து நம்ம கிட்ட கொண்டு வந்திருக்காரு. ஸோ that நம்ம வந்து சவேரிக்கும் இதுக்கு நன்றி நன்றி சொல்லிக்கணும். நரஹரியும் அந்த விஷயத்தை வந்து சவேரி கிட்ட சொன்னதுக்காக நரஹரிக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கணும். பாபாவுக்கு எல்லாத்துக்கும் மேலே நன்றி சொல்லிக்கணும். சரியா? இப்போ இந்த வீடியோலேயே அந்த டாக்டர் ஜவேரியோட இது இந்த பாதுகா தான் வந்து புனேயில் இருக்குது. அட்ரஸும் இதுலேயே இந்த வீடியோலேயே வரும். புனேக்கு போய் செக் பண்ண முடியா முடிஞ்சவங்க ஷீரடிக்கு போயிட்டு வர வழியில் புனேக்கு போய் பார்க்க முடிஞ்சவங்க போய் பார்த்துக்கலாம். சரியா? இப்போ வந்து நம்ம Kootuprarthanai வைப்போம். கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனைகளை பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பாக உங்களோட ப்ரே பிரார்த்தனைகளை ஸ்ட்ராங்காக பாபா கிட்ட வைங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து பாபாவுடைய ஸ்லோகன் சொல்கிறேன்.
சதா நிம்ப விருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தம பிரியம் தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். ஓம் சாய்ராம். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்கியசாயி ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.